கஷ்டப்பட்டு ஒரு வேலை செய்கிறோம், நிறைய முயற்சி பண்ணுறோம், எப்படியாவது ஜெயிச்சிருவோன்ற ஒரு நம்பிக்கையில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். அந்த ஒரு நம்பிக்கையோடு இன்றைக்கி எல்லாமே நம்ம முயற்சி பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாமே செஞ்சிட்ருக்கும் போது அந்த ஒரு விஷயம் நம்ம கைவிட்டு போகுது. மனுஷங்க செய்கிற சதியோ இல்லை விதியோ என்னவோ கைவிட்டு போச்சு. இன்றைக்கி சூழ்நிலை பார்த்திங்கன்னா ரொம்ப மனம் நொந்து தான் இருக்கிறோம் நிறைய பேர். எல்லா விஷயமும் ஒரு ஒரு விஷயமும் முயற்சி பண்ண முயற்சி பண்ண கைவிட்டு போயிட்டே இருக்கு. ஏற ஏற அடிதான், ஜானி ஏறினா முழம் சறுக்குதுன்ற மாதிரி தான். ஒரு படி எடுத்து வைக்கிறோம், ரெண்டு படி மூணு படி சறுக்கி வந்து விழுந்துடுறோம் கீழே. ஏறி ஏறி கீழே விழுந்து விழுந்து மனம் நொந்து தான் போயிருக்கிறோம். இதுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா? நம்ம முருகன் வழிபாடு பண்ணணும். முருகான்னு நம்ம உள்ள முருகி கூப்பிடணும். முருகா முருகான்னு கூப்பிட்டா முருகர் வரமாட்டார். முருகாவை வந்து முருகனை ஆணித்தனமாக நம்பணும். ஆணித்தனமாக நம்பி சாத்தியமே இல்லாத ஒரு விஷயமா கூட இருக்கட்டும், அது என் முருகன் நடத்தி வைப்பான், என் முருகன் எனக்காக செய்வான், என் மகன் எனக்காக செய்வான், என் தந்தை எனக்காக செய்வான், எனக்குள்ளே இருக்க நாடி லயம் அவன், இருதயத்தின் ஸ்ருதி என் முருகன் எனக்காக இந்த வேலையை செய்வான் அப்படின்னு நம்பணும். யார் நம்மளை தள்ளி விட்டாலும் சரி, யார் கூடவே இருந்து குழி பறிச்சாலும் சரி, வாழ்க்கையில் நம்ம உயர்வோம். முருகன் எனும் நீதிமான் நமக்குள்ளே இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக உயர்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.